بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان.
ஆக்சுவலி சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ஒரு போர்டு மட்டும் இருக்கு. அந்த போர்டை படிங்க பார்ப்போம். அதுல உள்ள செய்தி போர்டுல பாதி அவரை பத்தி சொல்லிட்டாங்க. நல்ல தமிழ் பாதி படி தெரிஞ்சாலும் ஒரு ஆள் படி, சத்தமா படி பார்ப்போம். படி, நீ படிமா. ஆ, படே ஹசரத். ம். ஆ ஆ முர்துசா அவர்கள். இவர் பேர் வந்து சையது முர்துசா. அவர் எல்லாரும் எப்படி கூப்பிடுவாங்கன்னா படே ஹசரத் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சரியா? கீழே நல்லடக்கம் செய்யப்பட்ட இடம். இந்த இடத்துலதான் அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஓகே. இந்த இப்ப காலியா கிடக்கல, இந்த திண்டு இருக்குல்ல, இந்த இங்கதான் அவர் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான எந்த அடையாளமும் இல்லை. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அவங்களுடைய வாரிசுகளோ யாரும் அதை பராமரிக்கல. அதனால அது அட்ரஸ் இல்லாம போன மாதிரி இருக்கு. இப்போதைக்கு சும்மா ஒரு அடையாளத்துக்கு மட்டும் ஒரு பேனர் வச்சிருக்கிறாங்க. அவரை பத்தி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன, மதராஸ் சட்ட கவுன்சிலில் உறுப்பினர். இவர் ஒரு ஒரு பெரிய பொறுப்புல இருந்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அவர் ஒரு பெரிய பொறுப்புல இருந்திருக்கிறார். சட்டசபைன்னு சொல்றோம்ல, அன்னைக்கு சட்ட கவுன்சில்னு சொல்லுவாங்க. அதுல அவரே ஒரு மெம்பரா தேர்ந்தெடுக்கப்பட்டு கொஞ்ச நாள் இருந்திருக்கார். ஒண்ணு. ரெண்டாவது, மத்திய சட்டமன்றத்திற்கு போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டு இருபத்தி நான்கு வருடங்கள் உறுப்பினராக பணியாற்றியவர். எம்பின்னு சொல்றாங்கல்ல, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்னு, அது மாதிரி அன்னைக்கு அதுக்கு மத்திய சட்டமன்றம்னு சொல்லுவாங்க. அவர் வாழ்ந்த காலத்துல, நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி. அப்ப இருபத்தி நாலு வருஷம் எம்பியாக இருந்திருக்கிறாரு. அவரை எதிர்த்து போரிட்டு போ போட்டி போடுறதுக்கே யாருமே கிடையாதுங்கிற அளவுக்கு அவர் ஒரு ஒரு பெரிய ஆளா இருந்திருக்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, காந்தியினுடைய ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்காற்றியவர். ஒத்துழையாமை இயக்கம்னு அறிவிச்சு நாடு முழுக்க ஆங்கிலேயர்களுக்கு நாங்க ஒத்து போக மாட்டோம், அவங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு படிக்க வர மாட்டோம், அவங்களுடைய நிறுவனத்துல வேலைக்கு வர மாட்டோம்னு இந்தியர்கள் எல்லாத்தையும் காந்தி புறக்கணிக்க சொன்னார். அந்த ப இதுல பங்கெடுத்து அதுக்காக வேண்டி நிறைய பாடுபட்டவர் இவர்.